மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இந்த அறுபத்தி ஓராவது நாள் பிறந்த நாள் விழாவில் பாஸ்கர் ஐயாவை நான் சந்திச்சதே சாதனையாக நினைக்கிறேன். அந்த அளவுக்கு நீண்ட நாளாக என்னால் சந்திக்க முடியாத ஒரு நிலையில் இருந்தேன். இன்றைக்கி எங்கே இல்லாத ஒரு சந்தோஷம் எனக்கு. எனக்கு ஆயிரம் கவலைகள் இருந்தாலும் இன்றைக்கி ஒரு நாள் அந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்கிறேன். காரணம், அந்த அளவுக்கு என்னுடைய வாழ்வு தெளிவை காமிச்சது ஒன்றே ஒன்று, பாஸ்கர் ஐயாவின் இந்த நுட்பங்கள் தான். ஏன்னா நான் சின்ன வயசுலேருந்து என் அம்மா இந்த பக்கம் பில்லி சூன்யம், அந்த பக்கம் எதை பண்ணுறாங்க, அந்த பக்கம் ஜோசிகார் சொல்லிட்டாங்க, நமக்கு எப்படி நடக்கும் அப்படி நடக்குன்னு என்னை வாழ்க்கையில் பயந்தே வளர்த்துட்டது என்னோட தாய். ஆனால் என்னுடைய தாய் என்னை வளர்த்ததுல ரெண்டு விஷயம் நான் பெருமைப்பட்டுக்கிறேன். ஒருத்தர் பொருள் அபகரி அபகரிக்கக்கூடாது, திருடக்கூடாது, இன்னொருத்தர் அநியாயமான முறையில் எதையும் செய்யக்கூடாதுன்னுது. அந்த விதத்தில் நான் ரொம்ப என்னை தாயை பற்றி பெருமையாக நினச்சிக்கிறேன். இந்த இடத்துல ஜோதிட குருநாதர் வந்து எனக்கு அதுக்கு அத்தனை தெளிவும் கொடுத்தாரு. ஏன்னா நாமெல்லாம் வந்து தெளிவு இல்லாமல் போகிறதுனால தான் நம்ம வாழ்க்கையை கடக்க முடியாமல் போயிடுது. நமக்கு தெளிவு இருந்தால் தான் அடுத்த அடியை வைக்க முடியும். அப்படி பார்த்தோம்னா முதல்ல நாம் ஏன் ஜோசி கற்றுக்கிறோம், இது எதுக்கு நமக்கு தேவை? நாம தெளிவு பெறதுக்கு தான் நமக்கு தேவை. அடுத்த கட்டத்தில் என்ன நடக்க போகுது, நம்ம வாழ்க்கையை எப்படி கொண்டுக்கின்னு போகணுன்றதுக்கு தான் ஒரு ஜோதிடமே தேவை. அந்த ஜோதிடத்தை நான் கற்றுக்க முற்பட்டும் போது ஆரம்ப காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா என்னெல்லாம் விதிமுறைகள் இருக்குன்னு எனக்கே தெரியல. ஒவ்வொரு விதிமுறைகளையும் தூக்க ஏக்கம் இல்லாம எங்க ஊர்லயே வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் படிச்சுங்க இருப்பாங்க. ஆனா அதிகமா படிச்சது அப்படின்னு பார்த்தா அது நானாக தான் இருக்க முடியும். பள்ளி படிப்பு இல்லை. ஒரு புத்தகத்தை பார்த்தாலும் அது ஆன்மீகமாக இருக்கட்டும் இல்லை ஒரு ஜோதிடமாக இருக்கட்டும், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸு கண்ணை கூட இமைக்காத படிக்க ஒரு சவால் விட்டாலும் படிக்கக்கூடிய ஒரு ஆள். அப்படியெல்லாம் நான் படிச்சும் ஒரு ஜோதிடத்துல ஒரு கிரகம் என்ன பண்ணும் அப்படின்ற ஒரு தெளிவு என்னால் எடுக்கவே முடியல. அந்த அளவுக்கு வெறுத்து போயிட்டேன் ஒரு ஃபீல்டுல. எப்படி எப்படியோ குண்டக்க மண்டக்கன்னு சொல்லிட்டு போராடிட்டு இருக்கேன். பல காலம் போயிடுச்சே தவிர கடைசி வரைக்கும் இந்த கிரகம் என்னதான் பண்ணுன்னு தெரியாது. அப்படி ஒரு நிலைமை தான் இருந்தேன். அப்பதான் வந்து நம்ம ஊர் நண்பர் ஒருத்தர் வந்து பாஸ்கர் ஐயாவோட புத்தகத்தை வந்து வச்சிட்டு இருந்தார். அதுல நான் பார்த்த பிறகுதான் தெரியுது ஜோதிடம்னா எத்தனையோ முறைகள் இருக்கு. ஏன்னா நம்ம எதெல்லாம் கத்துக்கணும்னு நமக்கே தெரியல. அஸ்தவர்க்க பரலன்றாங்க, உச்ச நச்சுன்றாங்க, ஆட்சி உச்சன்றாங்க, எத்தனையோ என்னன்னே தெரியாது. தேவைக்கு இருக்குது, ஆனா இருக்கிறது ஒன்பது கிரகங்கள் இருபத்தி ஏழு நட்சத்திரம்.
இந்த பன்னெண்டு ராசி இதுக்குள்ள இருந்துதான் எல்லாத்தையுமே நம்ம எடுத்து கையாள போறோம். ஆனா இதுக்கு எத்தனை விதிமுறைகள் இருக்கு? கோடிக்கணக்கில் இருக்கு. ஒரு குருங்கிற கிரகம் மேஷத்தில் இருக்குன்னா அதை எத்தனையோ கிரகம், மீதி எட்டு கிரகமும் பார்வைன்ற கோணத்துல பார்க்கும்போது ஒவ்வொன்றும் ஒரு பார்வை பார்க்கும். அது பலமா இருக்குதா, ஆட்சியா இருக்குதா, உச்சமா இருக்குதா, இப்படி எந்த விதிமுறையுமே நாம இதுதான் முடிவு எடுக்க முடியல, தேவைக்கு இருக்கு. அப்படி இருந்தும் இதுல இந்த ஒன்பது கிரகத்துல நமக்கு ஒரு சம்பவம் நடக்குதுன்னா இந்த கிரகம் தான் அதை கொடுக்குது அப்படின்றத பாரம்பரிய ஜோதிடத்துல இன்னும் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் கண்டிப்பா யாராலையும் எடுக்க முடியாது. சும்மா நாம வந்து யதார்த்தமா ஒரு கல்லை வீசினா பத்து மாங்காயில ஒரு மாங்காய் வேந்துருச்சுன்னா நான் நினைச்ச மாங்காய் வேந்துருச்சுன்னு சொல்லலாம். பர்டிகுலரா இந்த மாங்காய் தான் வேணும்னு சொல்லி என்னைக்குமே அடிக்க முடியாது. நான் பாரம்பரிய ஜோதிடத்துக்கு எதிரி இல்லை. அதாவது நான் சொல்ல வர விஷயம் என்னன்னு உங்களுக்கு புரியும். அதாவது நாம ஒரு முறையை கையாளுறோம்னா அது சரியான முறை தானா அப்படின்றது நாம நம்ம ஒரு இடத்துல இருந்து ஆய்வு செஞ்சு பார்க்கலாம். அப்படி பார்க்கும்போது நாமெல்லாம் மழுங்கி போயிட்டு இருந்தோம். அப்படி ஒரு இடத்துல ஒரு தெளிவான விழிப்புணர்வு கொடுத்தது எனக்கு இன்னும் இந்த ஜோதிடத்துக்கே அது பாஸ்கர் ஐயா தாங்கிறத நான் மனப்பூர்வமா சொல்லிக்கிறேன். காலத்தால நிலை நிற்க போறது என்னதான் எத்தனை பேர் இதுக்கு முட்டுக்கட்டை போட்டாலும் பாஸ்கர் ஐயாவின் சூத்திரங்களும் விதிமுறைகளும் தான் நிற்க போகுது. காரணம் என்னன்னா, நீங்க எந்த அளவுக்கு இங்க இருக்கிறீங்க, உங்களுடைய அனுபவங்கள் என்னங்கிறது நான் பார்க்கல. ஆனா எனக்கு கிடைச்ச அனுபவத்துல பார்க்கும்போது எந்த அளவுக்கு ஒரு கிரகம் வந்து இயங்குதுங்கிறத பார்க்கும்போது பிரமிப்பா இருக்குது. இப்படி ஒரு சில நிகழ்வுகளுக்கே நமக்கு பிரமிப்பா இருக்கும்போது இதை எல்லாத்தையும் கட்டி காத்து இப்படிதான் சொல்லிட்டு ஜோதிடம்னா இவ்வளோ இருக்குது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த நமக்கு இவ்வளோதான் கொடுத்துருக்கிறாரு பாருங்க. அவருக்கு எந்த அளவுக்கு இந்த கிரகங்கள் வந்து ஒரு சம்பவத்தை நிகழ்த்தத்தை உணர்த்தி காட்டிருக்கும் பாஸ்கர் ஐயாவுக்கு. அதை நினைக்கும் போது அவர்துல நாமளால ஒரு ஐம்பது பர்சன்டேஜாவது வந்தா போதும் நம்ம இருக்கிற கொஞ்ச காலத்துல இருந்தா நான் நினைக்கிறேன். அப்படி ஒரு நுணுக்கங்களை கையாண்டுருக்கிறாரு. அவரை படைச்ச அவங்களுடைய தாய் தந்தைக்கு என் மனம் கனிந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நமக்கு கிடைச்ச பொக்கிஷமா நினைக்கிறேன். ஏன்னா ஒரு குருவோட வழிகாட்டுதல் இல்லை அப்படின்னாவே அந்த இடத்துல தெளிவு இல்லைன்னும் போது வாழ்க்கை இருண்டு போகும். நமக்கு வாழ்க்கை தெளிவுபடுத்துறது குரு. நமக்கு சோறூட்டி சீராட்டி எல்லாத்தையும் பார்த்தாலும் அன்னை பார்த்தாலும் நம்மளை வளர்த்து விட்டாலும் அது சரியான முறையில் வளரணும் அப்படின்னா அதுக்கு தேவை குரு. அதனால தான் மாதா பிதா குரு மூன்றாவதா வச்சாங்க. அதுக்கப்புறம் அந்த குரு வழிகாட்டினதான் தெய்வத்தையே நம்ம பார்க்க முடியாது. அதனால தான் அந்த நாலாவது இடத்துல போட்டாங்க.
என்னதான் நாம ஒரு விஷயத்த நாம செஞ்சாலும் அது வந்து சரியா தவறாங்கிறத நமக்கு அப்பா சொல்ற வார்த்தை தான் நமக்கு மந்திரம். அதனாலதான் அப்பா ரெண்டாவது இடத்துல வச்சாங்க. எதை செஞ்சாலும் அதை தாங்கிக்கிற மனப்பக்கத்தோட மன்னிக்கிற பக்கம் ஒன்னே ஒன்று தாய்க்கு மட்டும்தான். நாம தப்பே செஞ்சுட்டு வந்தாலும் நமக்கு மன்னிப்பு கொடுக்குறது. அப்போ கடவுள் எல்லாத்தையும் விட உயர்ந்தவங்க அன்னைங்கிறதுனாலதான் அதை முதல்ல வச்சாங்க. இதை வரிசையா பாருங்க, தாய், தந்தை, அதுக்கடுத்தது குரு, அதுக்கடுத்ததுதான் தெய்வம். அப்போ நம்ம வாழ்க்கையில கடந்து போற பாதைங்க நமக்கு அப்பா அம்மாவுக்கு அடுத்தபடியா குரு அப்படின்றவங்க. ஆனா இன்னைக்கு அப்பா அம்மாவே என் கூட இல்லை. ஆனா அப்படி என்னை பயந்து வளர்த்த என்ன தாய் இன்னைக்கு நான் தைரியமா துணிச்சலோட இன்னைக்கு நான் நிக்கிறேன் அப்படின்னா அதுக்கு பாஸ்கர் ஐயாவோட பேச்சும் நுணுக்கமும் அவரை அணு அணுவா நான் ரசிச்சதுனாலதான் இன்னைக்கு நான் சில விஷயங்கள்ல வந்து தைரியமா இன்னைக்கு செயல்படுறேன். இதுல இருந்து நாம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, ஒரு ஜோதிடங்கிறது எது ஏதோ இருக்குன்னு சொல்லிட்டு ஓடக்கூடாது. முதல்ல அதனுடைய அடித்தளம் என்ன, அது சாத்தியமானதா சாத்தியமற்றதா அப்படிங்கிறத ஒரு கோணத்திலே நாம போகணும். அது பாரம்பரியமான இருக்கட்டும், பாஸ்கரா முறையான இருக்கட்டும், எது வேணா இருக்கட்டும், மக்கள் நாம் வரும்போது ஒரு முறையை நாம் அணுகிறோம் அப்படின்னா அது வந்து சாத்தியமானதா, அப்படி சாத்தியமானதுன்னா அதை நிரூபணம் பண்ண முடியுமான்னு பார்க்கணும். இதெல்லாம் பண்ணாம நாம பழக்க வழக்கத்துல இந்த கிரகம் அங்க போச்சு, அந்த கிரகம் அங்க போச்சு, இது வந்துச்சு அது வந்துச்சு, காலம்தான் நமக்கு கடந்துச்சு, மற்றபடி எதுவும் நடக்க போறதில்லை. அப்படி ஒரு தெளிவோ பயணிக்கணுங்கிறது தான் மக்கள்கிட்ட நான் சொல்லிக்கிறேன். இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் நான் கண்ட விஷயத்துல தெரிவிக்கிறேன். இது வந்து பாஸ்கர் ஐயா கொடுத்த ஒரு உந்து சக்தி தான் எனக்குள்ள சிந்திக்கிறதுக்கு காரணமா இருந்துச்சு அப்படின்னு நினைக்கிறேன். லக்னத்தை பத்தி எத்தனையோ பேர் நிறைய பிரமிப்பான விஷயங்கள் சூட்சமா அது இதுன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனா கடைசி வரைக்கும் என்ன சூட்சம் வச்சுக்கிறாங்கன்னு தெரியவே தெரியாது. அப்படி இருக்கிறப்போ இந்த லக்னத்தை பத்தி நாம என்ன தெரிஞ்சுக்கணுங்கிறது நம்ம சார்ந்த இங்க இருக்கிறவங்க வரைக்கும் நீங்க தெரிஞ்சுக்கிட்டா போதும்னு கூட நான் நினைக்கிறேன். இப்போ இந்த இடத்துல நம்ம லைட் ஆஃப் பண்ணிடுறோம். லைட் ஆஃப் பண்ணிட்டோம்னா நமக்கு என்ன எண்ணம் ஓடும் சொல்லுங்க பார்ப்போம்? எதுவுமே ஓடாது. வெறும் இருளுங்கிற ஒரு எண்ணம் மட்டும்தான் ஓடும். அதே நம்ம லைட்டு போட்டோம்னா இங்க ஃபேன் ஓடுது, அங்க லைட் எரியுது, இங்க சுவிட்ச் இருக்குது, இங்க பேக் இருக்குது, இவர் இருக்கிறார் அவர் இருக்கிறார், பல எண்ணங்கள் மாறுங்களா? அப்போ ஒரு லக்ன ஒரு லக்னங்கிறது என்ன அப்படின்னா, சூரியனுடைய வெளிச்சம் இந்த புவி மீது வீழும்போதுதான் அந்த இடத்துல நமக்கு ஒரு அறிவா வளர்ந்த நமக்கு ஏன் எப்படி அது என்ன இது என்னன்னு சொல்லிட்டு நமக்கு எண்ணங்கள் மலருது. அந்த வெளிச்சமே இங்க இல்லைன்னா எதுவுமே இங்க இல்லை. அப்போ ஒரு லக்ன புள்ளிங்கிறது எவ்வளவு முக்கியமானதுன்னு பாருங்க. இப்ப நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், இங்க இவர் இருக்கிறாரு அவர் இருக்கிறாரு அப்படி தனித்தனியா ஒரு எண்ணங்கள் நமக்கு மலருது இல்ல. அப்போ ஒரு நூல் ஏழ அந்த புள்ளி வேற இடம் நமக்கு ஒரு எண்ணங்கள். அப்போ நம்மளுடைய எண்ணங்கள் அதை தான் வந்து நம்ம குணங்கள்னு சொல்லிட்டு லக்னம் தீர்மானிக்குது. நம்ம நிரந்தரமா கடைசி வரைக்கும் நாம எதுலெல்லாம் ஈடுபடுற குணாதிசயம் கொண்டவங்கன்றத நமக்கு லக்னம் தெரிவிக்குது. மற்றபடி அதுல ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இந்த லக்ன புள்ளி எடுத்து பன்னெண்டு பாவங்களுக்கும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது நாம நிரந்தரமா எதை செய்ய போறோங்கிறத தீர்மானிக்குதுங்கிறத ஐயா நிறைய விஷயங்களை கொடுக்கும்போது உணர்ந்து பார்த்தேன். இந்த லக்னத்தோட அவசியம் என்னங்கிறத இப்படியெல்லாம் நான் கற்பனை பண்ணி பார்த்தேன். நீங்களும் போயிட்டு ஒரு இடத்துல இருக்கும்போது யோசிச்சு பாருங்க, நமக்கு எண்ணங்கள் ஏன் வருது அப்படின்னு சொல்லிட்டு. வெளிச்சம் இருந்தாதான் நமக்கு எண்ணங்கள் வரும். இந்த புவி மேல விழுந்த வெளிச்சம் நமக்கு எந்த பாகையில அது விழுதோ அந்த இடம்தான் நமக்கு குணாதிசயமா தீர்மானிக்கப்படுது. அங்கிருந்து ஒரு லக்னம் விழும்போதே நமக்கு பன்னெண்டு பாகங்களும் புள்ளிகளா விழுது. அப்போ பன்னெண்டு விஷயங்களுமே அந்த கண நேரத்துல நமக்கு தீர்மானிக்கப்படுது. இப்படி ஒரு தெளிவான விஷயங்களை வந்து எனக்கு சிந்திக்கிறதுக்கும் ஒரு வழித்தடமா கொடுத்தது பாஸ்கர் ஐயா தான். பேசுறதுக்கு எதோ பேசணும்னு நினைக்கிறேன். ஆனா தனியா இருக்கும்போது வருது பாருங்க யோசனை, நாலு பேர்ல வருது பாருங்க பதட்டம், எதையுமே பேச முடியல. பாஸ்கர் ஐயாவுக்கு அடுத்தபடியா இந்த துறையை எப்படி கையாள போறாங்கன்னு சொல்லிட்டு நான் பெத்த பசங்க முதல் கொண்டு இல்லை மற்ற விஷயங்களை வரைக்கும் நான் கவலைப்படுறனோ இல்லையோ எனக்கு தெரியாது. ஆனா தமிழ் மண்ணில எவ்வளோ பேர் வந்து இதை கையாண்டிருப்பாங்க. ஆனா சாதாரணமா வந்து இவ்வளோ பெரிய விஷயத்தை எடுத்திருக்கிறாரு, இத்த பின்னாடி எந்த அளவுக்கு பண்ணிடுவாங்களோ அப்படின்ற பயம் எனக்கு இருக்கு. நான் என்ன சொல்றேன்னா, நாம பாஸ்கர் ஐயாவோட புகையை நாம பரப்ப விடலனாலும் பரவாயில்ல, அந்த ஜோதிடத்தை தெரிய விடலனாலும் பரவாயில்ல, தடுக்காமல் இருந்தாலே போதும். உண்மை மூடி மூடி வச்சாலும் ஒரு நாளைக்கு அது வெளியே வரவே செய்யும். அவருடைய இந்த ஜோதிட முறைங்கிறது கால காலத்தால் வந்து நிலைநிற்குங்கிறது எந்த சந்தேகமும் இல்லாமல் இன்னைக்கு நான் உங்க முன்னாடி சொல்கிறேன். நாளைக்கு நான் இல்லைனாலும் அது நடக்க தான் போகுது. எனக்கு பின்னாடி வர்றவங்க பார்க்க தான் போகிறீங்க. ஐயாவுக்காக நான் என்ன சொல்கிறதுனே எனக்கு தெரியல. அவ்வளோ பெரிய ஒரு சந்தோஷம் எனக்கு. ஐயானாலே அது இருபத்தி நாலு மணி நேரம் எனக்கு அது ஊறி போச்சு. ஆனால் ஐயா கிட்ட நான் சந்தோஷப்பட்டுக்கிற ஒரே ஒரு விஷயம், எந்த ஒரு நேரத்துலையும் நான் கேட்குற கேள்விக்கும் நான் ஃபோன் கால்ஸ் பண்ணி ஒரு சின்ன தடை கூட இல்லாமல் அந்த நேரத்தில் ஒரு பதில் தருவார். அவருடைய அந்த அணுகுமுறை தான் வந்து என்னால் மறக்கவே முடியாது. நான் இப்படி ஒரு குருநாதரையே பார்த்தது இல்லைன்னு தான் என்னால் சுருக்கமாக சொல்ல முடியும். அவருக்காக இனி நாம் வந்து எதையும் செய்ய தேவையில்லை. நாமும் இப்போ ஏன் இதை சொல்ல வரேன்னா, நிறைய பேர் வந்து இந்த கலையை வந்து தப்பான முறையில் கொண்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. நான் என்ன சொல்றேன்னா, கொண்டுட்டு போறோம் கொண்டுட்டு போறோம். ஏன்னா நம்மளை போல இருந்தவங்க தான் அவங்க. போனவங்களை விட்டுருங்க, இன்னைக்கு இருக்கிறவங்க அது என்னைக்கு இருந்தாலும் ஒன்றும் ஒரு நாளைக்கு வரப்போகுது. அதை பத்தி யாரும் கவலைப்படாதீங்க. நம்ம இந்த வழிமுறையை சாருக்கிட்ட வந்து நல்லா தெளிவாக வந்து கற்றுக்கிட்டு பயன்படுத்தி நம்ம சார்ந்து இருக்கிறவங்களுக்கு நம்மளால் இயன்ற வரைக்கும் அவங்களுக்கு தெளிவுபடுத்தி விடுவோம். இதுதான் என்னுடைய ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கிறேன். நன்றி எல்லோருக்கும்.